அன்பார்ந்த தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்று தமிழ்நாட்டில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கொடி அறிமுக விழா நடைபெற்றது. உடனே ஒரு ஜோதிடர் இன்றைய நாளைய பற்றி ஆராய்ச்சி விளக்கங்களை குறிப்பிட்டு அவரே தெளிவான விளக்கத்தை கூறவில்லை. விஜயுடைய அதிர்ஷ்ட எண் 4, 2 + 2. இன்றைய தேதி 22, டோட்டல் எண்ணிக்கை 4. அதிர்ஷ்ட நாள் என்பது இன்றைய நாள். அவருடைய எந்த காரியங்களும் வெற்றி பெறும். பொதுவாக வாகை மலர் பற்றி நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். வாகை மலர் பண்டைய காலத்தில் போருக்கு சென்று மீண்டும் திரும்பி வெற்றியோடு வரும்பொழுது அந்த வெற்றி வீரர்களுடைய தளபதிக்கு வாகை மலர் கொடுத்துதான் வரவேற்பார்கள். தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து, கலைஞர் கருணாநிதி என்ற தாரக மந்திரம், இளைய தளபதி விஜய் என்ற தாரக மந்திரம் என்ற சொற்கள் விண்ணை தொடும் வெற்றி வார்த்தைகள். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. விஜய் என்ற பெயருக்கு வெற்றி என்று பொருள்படும். விஜய் என்பவர் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பெரும் வெற்றியை பெறுவார். ஏனென்றால் அவர் பெயர் நாமம் விஜய். விஜய் என்றால் வெற்றி என்று பொருள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அன்பர்களே, இன்று வியாழன் குரு பார்வையுடன் தட்சிணாமூர்த்தியுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்துடன் இன்று தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனவே தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றியை பெறும். வெற்றி வேந்தன், வெற்றி விஜய். விஜய் என்றால் வெற்றி என்று பொருள்படும். வெற்றி வேந்தன் கண்டிப்பாக வாகை மலர் சூடுவான். வாகை மலர் சூடி தமிழகத்தில் பெரிய வெற்றியை பெறுவான். அதில் வியாழனுடைய குரு பார்வையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. நேரம் சரியாக பார்த்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. முழுமையான வாகை மரத்துடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கும். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நான் அது மிகவும் அவசரப்பட்டு கொடியேற்றப்படவில்லை. முழுமையாக ஆராய்ந்து நல்ல நேரத்தில் தான் அவர்கள் ஏற்றியிருக்கின்றார்கள். முழுமையான நல்ல பலன்களை கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தி கண்டிப்பாக வழங்குவார். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் காலூன்றும் கண்டிப்பாக. குருவே நலம், குருவே சரணம், குருவே பாதம்.